அமைந்தகரை, டிச.15. செய்தி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்த 10 மாத குழந்தை மூச்சு திணறி சாவு. சென்னை அரும்பாக்கம் என்எஸ்கே நகர் பகுதியை சேர்ந்தவர் ஜெகதீசன், வயது 36. இவரது மனைவி காயத்ரி, 34. இவர்களுக்கு கிருபாஷி என்ற 10 மாத பெண் குழந்தை இருந்தது. நேற்று முன்தினம் இரவு காயத்ரி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்து உள்ளார். திடீரென குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் உடனடியாக குழந்தையை எழும்பூரில் உள்ள குழந்தைகள் நல ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் குழந்தை கிருபாஷி வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். குழந்தையின் உடலை பார்த்து பெற்றோர் கதறி அழுதது பார்க்க பரிதாபமாக இருந்தது. இது பற்றி தகவல் அறிந்த அமைந்தகரை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரித்தனர். விசாரணையில் கடந்த பிப்ரவரி மாதம் இவர்களுக்கு குழந்தை கிருபாஷி பிறந்து உள்ளது. அப்போதே குழந்தைக்கு சிக்கன்குனியா பாதிப்பு ஏற்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் குழந்தைக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் எழும்பூர் குழந்தைகள் நல ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தான் குழந்தையை வீட்டுக்கு அழைத்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்த குழந்தை திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர் இழந்து இருப்பது தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.